ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் Rd க்ளோஸ் பண்ணும் பொழுது ஆறே நாளில் எனக்கு ரெண்டாயிரரூபா வரையும் loss வந்துருந்துச்சு. அது எதனால் எனக்கு Rd க்ளோஸ் பண்ணும் பொழுது ரெண்டாயிரரூபா loss வந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் மே லாஸ்ட் வீக் தான் சென்னை வந்திருந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து ஒன் கிலோமீட்டர் தொலைவில் தான் tmb bank இருக்குது. நானும் என் ஹஸ்பண்டும் தான் ஷேர் ஆட்டோவில் போயிருந்தோம். மந்த் எண்டுன்றதுனால அவ்வளோ ரஷ்ஷெல்லாம் இல்லை. மந்த்து ஸ்டார்டிங்கில் தான் ரஷ் இருக்கும். நாங்கள் போகும்பொழுது ரஷ் எதுவும் இல்லை. சீக்கிரமாகவே நாங்கள் ஆர்டியை க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த வாட்டி நாங்கள் பண்ண மிஸ்டேக்கை நெக்ஸ்ட் இயர் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் புது ஆர்டியும் நான் tmb பேங்க்கில் இந்த வருஷம் ஓப்பன் பண்ணிட்டேன். நம்ம சேனலில் நிறைய சேவிங்ஸ் வீடியோ, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் tmb பேங்க்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து Rd ஓப்பன் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் எனக்கு வந்து கடன் இருந்துச்சு. அந்த கடனை நான் சால்வ் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சேவ் ஆக ஆரம்பிச்சுது. ஏன்னா ஒரு கடன் எனக்கு முடிஞ்சுது, அதனால் எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சேவ் ஆச்சு. அந்த அமௌண்ட்டை நான் என்ன பண்ணேன்னா அப்படியே சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஆர்டியாக போட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் Rd பணமாக கிடச்சிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் எனக்கு ஒரு கடன் முடிஞ்சது. இந்த ஆர்டியை நான் க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் ஒரு புது Rd ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஃபஸ்ட் அன்னைக்கு நான் ஓப்பன் பண்ணுறேன் பத்தாயிரரூபா ஆர்டியாக. ஏன்னா அஞ்சாயிரரூபா ப்ளஸ் அஞ்சாயிரரூபா எனக்கு வந்து கடன் முடிஞ்சதுனால பத்தாயிரரூபா மீதியாக ஆரம்பிச்சுது. நான் கடனை முடித்த பிறகு அந்த அமௌண்ட்டை நான் சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ண தொட்டு தான் என்னால் வந்து பத்தாயிரரூபா Rd இன்றைக்கி போட முடியுது. எப்போவுமே நம்மளுக்கு கடன் இருக்குதுன்னா அந்த கடன் முடிஞ்சுதா அந்த கடனுக்கு கட்ட வேண்டிய பணத்தை நம்ம சேவிங்ஸாக மாற்றும் பொழுது நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதுவே நம்ம வந்து கடனுக்கு கட்ட வேண்டிய பணம் கடன் முடிஞ்சிச்சே இனிமேல்ட்டு நம்ம வந்து ஃப்ரீயாக இருப்போம்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் எடுத்து செலவு பண்ணால் நம்மளால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியாது. அதனால தான் நான் கடனுக்கு கட்ட வேண்டிய பணம் எனக்கு மீதியான உடனே அதை நான் சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணேன். அதனால தான் நான் பத்தாயிரம் ரூபாவை சேவ் பண்ணிக்கிட்டு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தாயிரரூபா நான் Rd ஓப்பன் பண்ணியிருந்தேன். tmb பேங்க்கில் Rd ஒன் இயருக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தராங்கன்னா seven point two five percentage interest கொடுக்குறாங்க. நான் ஒன் இயர் தான் போட்டிருந்தேன். ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரரூபா நான் ஆர்டியாக போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். ஆட்டோ டிடெக்ஷன் கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு டைம் மட்டும் நான் டைரெக்டாக போய் tmb பேங்க்கில் Rd நான் ஓப்பன் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் டைம்லேருந்து எனக்கு ஆட்டோ டிடெக்ஷன் கொடுத்ததுனால எனக்கு வந்து அப்படியே மாதமான கட் ஆகிடும். எப்போ கட் ஆகும்னா ஜூன் ஃபஸ்ட்டு போட்டதுனால தேர்ட்டி ஃபஸ்ட்டு அல்லது வந்து தேர்ட்டி, இந்த ரெண்டு நாள் எந்தெந்த மாதத்தில் இருக்கோ அந்த மாதத்தில் எனக்கு வந்து முப்பதாந்தேதி முப்பத்தோராந்தேதி நைட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக்கு அல்லது வந்து ஃபைவ் ஓ கிளாக் எனக்கு கட் ஆகிடும். அதுக்கு ஏற்ற மாதிரியே நான் என்ன பண்ணேன்னா இந்த பத்தாயிரம் ரூபாவை நான் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தேன். கொட்டாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக நான் வச்சுருக்கேன். அதில் வச்சுருக்கும் பொழுது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் தனியாக கிடைக்கும். அப்படி இன்ட்ரெஸ்ட்டும் எனக்கு தனியாக கிடைக்கிறதுனால மாதமான அந்த பத்தாயிரம் ரூபாவை கொட்டாக் அக்கௌண்ட்டில் போட்டு முப்பதாந்தேதி ஈவினிங்காக நான் என்ன பண்ணுவேன்னா அந்த கொட்டாக்லேருந்து tmb பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். ஏன்னா night four o'clock cut ஆகுது. அந்த மாதிரி டைமில் பணம் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து Rd டீஆக்டிவேட் ஆகிடும்னு சொல்லிட்டு ஈவினிங்காக நான் tmb பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன். ரெண்டு அக்கௌண்ட் யூஸ் பண்ணி இது மாதிரி நான் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுனால கொட்டாக்லேயும் எனக்கு வந்து சேவிங்ஸுக்குன்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கிது. அதே நேரத்தில் tmb பேங்க்லேயும் கரெக்டான டைமில் நான் அந்த அமௌண்ட்டை Rd கட் ஆகிறதுக்கு முன்னாடியே வச்சிடுறேன். நான் டெபாசிட் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு செவன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு எவ்வளோ கொடுக்கணுன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா எனக்கு கொடுக்கணும். ஆனால் எனக்கு இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கொடுக்கல. என்ன ரீசன் சொல்லி கேட்பீங்க. ஏன்னா நீங்கள் தான் பன்னெண்டு மாதம் முடிச்சிட்டிங்களே, எதனால் வந்து இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கொடுக்கலன்னு சொல்லி உங்களுக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஏன் இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கொடுக்கலன்னா, நான் ஜூன் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன். இந்த ஜூன் ஃபஸ்ட்டுலேருந்து நெக்ஸ்ட் இயர் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சப்போ எனக்கு மெச்சூர் ஆகும். அது எந்த டேட்டில் மெச்சூர் ஆகும்னா ஜூன் செகண்டு தான் எனக்கு மெச்சூர் ஆகும். இந்த வருஷம் எனக்கு ஜூன் செகண்டு தான் மெச்சூர் ஆகிருக்கணும். நான் மே மந்த்து நான் இந்த வருஷம் மே மந்த்து இருபத்தி ஆறாம் தேதியே போய் நான் ஆர்டியை க்ளோஸ் பண்ணிட்டேன். இதனால் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டில் பாதி அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்ததுனால எனக்கு இந்த ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டும் வரவே வரல. எவ்வளோ அமௌண்ட்டு எனக்கு குறைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா வரையும் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டில் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா பன்னெண்டு மாதம் நம்ம கஷ்டப்பட்டு அந்த அமௌண்ட்டை கட்டிட்டும் கடைசி ஒரு ஆறு நாள் நம்மளால் வந்து பொறுக்க முடியாத நம்ம எடுத்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா வரையும் குறைவாயிருச்சுன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து வேணும்ட்டே க்ளோஸ் பண்ணலை. நான் மே இருபத்தி அஞ்சாந்தேதி தான் சென்னை போயிருந்தேன். நான் திரும்ப ஒன்றாந்தேதி ஜூனு கிளம்பணும். எனக்கு வந்து மெச்சூர் ஆகிறது ரெண்டாந்தேதி. அப்படி இருக்கும் பொழுது நான் இது முன்னாடியே இந்த ஆர்டியை க்ளோஸ் பண்ணால் தான் நான் நகைக்கு அமௌண்ட்டு கட்ட முடியும். அதனால தான் நான் இருபத்தி ஆறு மேவே இருபத்தி ஆறு மேவே நான் க்ளோஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். அதனால தான் எனக்கு இந்த ரெண்டாயிரரூபா loss வந்துச்சு. எனக்கு லாஸ்ட்டாக எவ்வளோ இந்த ஆர்டியில் கிடச்சிதுன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா போக இந்த வருஷம் ஆர்டியில் எனக்கு கிடைச்ச அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா எனக்கு கிடச்சிருந்துச்சு. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, நம்ம Rd போடுறோன்னா அந்த ஆர்டியை மெச்சூர் டேட்டு வரலும் நம்ம மெச்சூர் டேட்டு முடிஞ்சு க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டாக வாங்க முடியும். நம்ம வந்து மெச்சூரிட்டிக்கு முன்னாடியே நம்ம க்ளோஸ் பண்ணோம்னா இன்ட்ரெஸ்ட்டு அடிபடும். எனக்கு பாருங்கள், ஆறே நாளில் ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு loss வந்துச்சு. இதுவே வந்து நம்ம ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணால் எவ்வளோ கம்மியாக வரும் பாருங்கள். நம்ம கஷ்டப்பட்டு கட்டுறோம், அப்படி கட்டியும் நம்ம மெச்சூரிட்டிக்கு முன்னாடி எடுக்கும் பொழுது நம்மளுக்கு தான் loss வரும். அதுவும் வந்து இன்ட்ரெஸ்ட்டு குறைவாக வரும். அதனால் முடிஞ்ச வரையும் நீங்கள் Rd ஓப்பன் பண்ணுறீங்கன்னா மெச்சூரிட்டி வரையும் நீங்கள் வெயிட் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக, அந்த இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு லாபமாக இருக்கும். இப்போ இந்த வருஷம் எனக்கு ஆர்டியில் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் தான் வந்துச்சு. ரெண்டாயிரரூபா வரையும் இந்த Rd வந்து எனக்கு லாஸை தான் கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் இயர் அது மாதிரி வரக்கூடாது அப்படின்றதுக்காக நான் முன்னாடியே இருபத்தி ஆறாம் தேதி நான் பழைய Rd close பண்ணேன்னா இருபத்தி ஏழாம் தேதியே புது Rd நான் ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டேன். Next year two thousand twenty six நான் போகும் பொழுது எனக்கு இருபத்தி எட்டாம் தேதி மே மந்த்தே மெச்சூர் ஆகிட்டுருக்கும். நான் வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டும் வாங்கிடுவேன். அதனால் வந்து இந்த வருஷம் நான் முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்படி தான் எனக்கு வந்து tmb பேங்க்கில் Rd close பண்ணும் பொழுது ரெண்டாயிரரூபா loss வந்துச்சு. இந்த வீடியோ, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.